திமுகவில் 11 புதுமுகங்கள். அதிரடி காட்டிய ஸ்டாலின், அலறும் எதிர்க்கட்சிகள்.
பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
மக்களவைத் தேர்தலுக்கான திமுக வேட்பாளர் பட்டியலை திமுக தலைவரும் முதல்வருமான mkstalin இன்று வெளியிட்டுள்ளார். 21 வேட்பாளர்களில் 3 பெண் வேட்பாளர்களும் 11 புதிய வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். சிட்டிங் எம்பிக்கள் 10 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் வெற்றி வேட்பாளர்கள் யார் யார் எங்கு போட்டியிடப் போகிறார்கள் என்ற இறுதிப் பட்டியல். திருப்பெரும்புதூர் TR Balu, தூத்துக்குடியில் kanimozhikarunanidhi, தனித்தொகுதியான நீலகிரியில் ஆர் ராசா, மத்திய சென்னையில் dayanidhimaran, அரக்கோணத்தில் எஸ் ஜெகத்ரட்சகன், வட சென்னையில் டாக்டர் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன், தனித்தொகுதியான காஞ்சிபுரத்தில் கா செல்வம், வேலூரில் kathiranand, தருமபுரியில் வழக்கறிஞர் ஆ மணி, திருவண்ணாமலையில் CN Annadurai, ஆரணியில் தரணிவேந்தன், கள்ளக்குறிச்சியில் தே மலையரசன், சேலத்தில் TM Selvaganapathi, ஈரோட்டில் KE Prakash, கோவையில் கணபதி பி ராஜ்குமார், பொள்ளாச்சியில் கே ஈஸ்வரசாமி, பெரம்பலூர் தொகுதியில் arunnehru, தஞ்சாவூரில் முரசொலி, தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன், தனி தொகுதியான தென்காசியில் டாக்டர் ராணி ஆகியோர் போட்டியிடுகிறார்கள். மக்களவைத் தேர்தலுக்கான திமுக வேட்பாளர் பட்டியலை திமுக தலைவரும் முதல்வருமான mkstalin இன்று வெளியிட்டுள்ளார். 21 வேட்பாளர்களில் 3 பெண் வேட்பாளர்களும் 11 புதிய வேட்பாளர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளனர். சிட்டிங் எம்பிக்கள் 10 பேருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. திமுகவின் வெற்றி வேட்பாளர்கள் யார் யார் எங்கு போட்டியிடப் போகிறார்கள் என்ற இறுதிப் பட்டியல். திருப்பெரும்புதூர் TR Balu, தூத்துக்குடியில் kanimozhikarunanidhi, தனித்தொகுதியான நீலகிரியில் ஆர் ராசா, மத்திய சென்னையில் dayanidhimaran, அரக்கோணத்தில் எஸ் ஜெகத்ரட்சகன், வட சென்னையில் டாக்டர் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன், தனித்தொகுதியான காஞ்சிபுரத்தில் கா செல்வம், வேலூரில் kathiranand, தருமபுரியில் வழக்கறிஞர் ஆ மணி, திருவண்ணாமலையில் CN Annadurai, ஆரணியில் தரணிவேந்தன், கள்ளக்குறிச்சியில் தே மலையரசன், சேலத்தில் TM Selvaganapathi, ஈரோட்டில் KE Prakash, கோவையில் கணபதி பி ராஜ்குமார், பொள்ளாச்சியில் கே ஈஸ்வரசாமி, பெரம்பலூர் தொகுதியில் arunnehru, தஞ்சாவூரில் முரசொலி, தேனியில் தங்க தமிழ்ச்செல்வன், தனி தொகுதியான தென்காசியில் டாக்டர் ராணி ஆகியோர் போட்டியிடுகிறார்கள்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.